என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
அக்டோபர் 2ஆம் தேதி கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை ராதாகிருஷ்ணன் நகரில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு நடைபெறவுள்ள நிலையில் பந்தல் மற்றும் மின் விளக்குகள், பேனர்கள் அமைக்கும் பணி மிக தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இதனை கட்சியின் முதன்மை செயலாளர் AC Pavarasu, மாவட்ட செயலாளர் சேந்தநாடு அறிவுக்கரசு, மாவட்ட செய்தி தொடர்பாளர் கனக அம்பேத், கடலூர் மேற்கு மாவட்ட செயலாளர் வீர திராவிடமணி, மண்டல செயலாளர் ராஜ்குமார் உள்ளிட்டோர் பார்வையிட்டனர். அப்போது தொகுதி செயலாளர் சேரன், தொகுதி துணை செயலாளர் லெனின், நகர செயலாளர் வசந்தன், நகர பொருளாளர் தீந்தமிழன், நகர துணை செயலாளர் கோவிந்தன், ஆட்டோ அன்பு, ஹரிகிருஷ்ணன், செழியன், ஐயப்பன் உள்ளிட்டோர் உடனிருந்தனர். தமிழர் தந்தை சீபா ஆதித்தனார் அவர்களின் பிறந்த நாளையொட்டி தூத்துக்குடி மாவட்டம் காயாமொழியில் நிறுவப்பட்டுள்ள அவரது திருவுருவ சிலைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறையின் மாவட்ட அமைப்பாளர் விடுதலை செழியன் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் முன்னாள் மண்டல செயலாளர் தமிழெழியன், மாவட்ட பொருளாளர் பாரிவள்ளல், தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் வக்கீல் ராஜ்குமார், செய்தி தொடர்பு மையத்தின் மாவட்ட அமைப்பாளர் வேம்படி முத்து, காயல்பட்டணம் நகர செயலாளர் ரம்பேத், திருச்செந்தூர் நகர பொருளாளர் சரண், மகளிர் விடுதலை இயக்கத்தின் மாவட்ட துணை செயலாளர் சர்மிளா, சமூக நல்லிணக்க பேரவையின் மாவட்ட துணை அமைப்பாளர் இளந்தளிர் முத்து, அந்தோணி ராஜ், மீனவர் மேம்பாட்டு பேராயத்தின் மாவட்ட துணை அமைப்பாளர் முருகேசன், இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறையின் திருச்செந்தூர் தொகுதி அமைப்பாளர் லட்சுமணன், திருச்செந்தூர் ஒன்றிய அமைப்பாளர் முத்துராமன், உடன்குடி ஒன்றிய துணை அமைப்பாளர் சண்முகம், திருச்செந்தூர் நகர அமைப்பாளர் வினோத், காயல்பட்டணம் நகர துணை அமைப்பாளர் குணசேகர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் அக்டோபர் 2ஆம் தேதி கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு நடைபெற உள்ளது. இந்நிலையில் மாநாட்டில் கலந்து கொள்ளும் மகளிர்களுக்கு புடவை வழங்கும் நிகழ்வு சென்னை வேளச்சேரி தாய்மண் அலுவலகத்தில் மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் இளையா தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக மேலிட பொறுப்பாளர்கள் ஆதிமொழி, செஞ்சோலை சுடர்மொழி, பன்னீர்தாஸ், முபாரக் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு புடவைகளை வழங்கினர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் அக்டோபர் 2ஆம் தேதி கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு நடைபெற உள்ளது. இந்நிலையில் திருப்பத்தூர் வடக்கு மாவட்டம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாட்டிற்கு வருகை தருமாறு நாச்சர்குப்பம் ஊராட்சி 100 நாள் வேலை செய்யும் பெண்களிடம் துண்டறிக்கை கொடுத்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. வடக்கு மாவட்ட செயலாளர் ஓம் பிரகாசம் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் மாதனூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் சிறுத்தை சந்தர், மகளிர் மாவட்ட செயலாளர் ஏ சுவேரி, மாதனூர் கிழக்கு ஒன்றிய பொருளாளர் வெங்கடேசன், வாணியம்பாடி மகளிர் நகர செயலாளர் ஷர்மிளா, பெரியாங்குப்பம் முகாம் பொறுப்பாளர் பிரேம்குமார், ஆலங்காயம் சிறப்பு பேரூராட்சி செயலாளர் தமிழ்துறை, நாட்றம்பள்ளி வடக்கு ஒன்றிய பொருளாளர் கந்தன், மாதனூர் மேற்கு ஒன்றிய பொறுப்பாளர் பழனி, ஆம்பூர் நகர பொறுப்பாளர் ராஜ், தொழிலாளர் விடுதலை முன்னணி தொகுதி துணை அமைப்பாளர் ரவிக்குமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
மாவட்ட செயலாளர் கடந்த 3 மாதங்களுக்கு முன்பாக கள்ளக்குறிச்சியில் விஷ சாராயம் குடித்து 67க்கு மேல பெண்கள் ஆண்கள் அனைவரும் விஷ சாராயம் குடித்து இறந்ததால் அம்மக்களை பார்த்து ஆறுதல் கூற சென்ற எங்களுடைய எழுச்சி தலைவர் அண்ணன் thirumavalavan அந்த பெண்கள் அங்கிருந்த ஊர் மக்கள் பொதுவாக அனைவரும் சொன்ன வார்த்தை என்னவென்றால், இந்த இறப்பு ஒரு முடிவல்ல, முடிவு என்னவென்றால் அரசு மதுபானங்களை மூட வேண்டும், போதைப் பொருள் ஒழிக்க வேண்டும் என்று அவர்களுடைய கோரிக்கை ஏற்று அன்றே எங்களுடைய தலைவர் அவர்கள் வருகிற அக்டோபர் 2ஆம் தேதி 5 லட்சம் பெண்களை ஒன்று திரட்டி மகளிர் மாநாடு நடத்துவதாக அங்கே வாக்குறுதி கொடுத்தார். அரசிடமும் மதுவை ஒழிக்க வேண்டும், மதுக்கான் உண்டான போதைப் பொருளை ஒழிக்க வேண்டும் என்று கோரிக்கை தொடர்ந்து வைத்துள்ளார். ஏனென்றால் அரசாங்கத்தின் அரசியல் சட்டத்திலே இருக்குது, குறிப்பு எண் 47 மது இருக்கக்கூடாது, மதுவில்லா மாநிலம் உருவாக வேண்டும், மதுவில்லா நாடு இருக்க வேண்டும் என்று சொல்கிறார். அது புரட்சியாளர் அம்பேத்கர் வழியில் அண்ணன் thirumavalavan சொல்வதை அரசாங்கம் கேட்டுக்கொண்டு மது மற்றும் போதைப்பொருள் ஒழிக்க இரும்பு கரம் கொண்டு நடவடிக்கின்றோம். கிராமந்தோறும் கஞ்சா இருக்கிறது, போதைப் பொருள் இருக்கிறது. இந்த பகுதியில் காவல்துறை அதை கவனித்து இளைஞர்களை நேர்முகப்படுத்த வேண்டும். இளைஞர்கள் போதைக்கு அடிமையாகிவிட்டால் அந்த குடும்பம் பாழாகிவிடும். பெற்றோர்கள் ரொம்ப மனவேதனை இருக்கிறார்கள். ஏனென்றால் கிராமம் ஒரு குக்கிராமம். இந்த பகுதியில் கஞ்சா அதிகமாக இருப்பது கேட்கும் போதே ரொம்ப வேதனையாக இருக்கிறது. இந்த பகுதியை திருப்பத்தூர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்கள் இந்த தனி கவனம் செலுத்தி இந்த கஞ்சா விற்பவரையும் கஞ்சா கொடுக்கிறவரையும் கைது செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம். ஊரக வேலை செய்த பெண்கள் வேலை செய்கிறார்கள். அந்த பெண்களிடம் தலைவருடைய வழிகாட்டுதல்படி பெண்களிடம் கூறினோம், இது கள்ளக்குறிச்சி மாநாடு நடைபெறுகிறது, அனைத்து பெண்களும் வர வேண்டும், மதுவை ஒழிக்க வேண்டும் என்றால் அப்பதான் மனிதர்கள் காக்கப்படும். ஆகவே நீங்களும் உங்க பகுதியில் உள்ள ஒவ்வொருக்கும் சொல்லுங்கள், நாங்கள் அழைத்து செல்கிறோம் என்று கூறியிருக்கிறோம். அதே மாதிரி எங்கள் கட்சியின் சார்பாக தலைமையில் சீருடை எடுத்துக்கொண்டு வந்து இந்த பெண்களுக்கு நாங்கள் சீருடை கொடுத்து அழைத்து வருகிறோம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் அக்டோபர் 2ஆம் தேதி கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு நடைபெற உள்ளது. இந்நிலையில் மாநாட்டில் கலந்து கொள்ளும் மகளிர்களுக்கு புடவை வழங்கும் நிகழ்ச்சி திருப்பத்தூர் வடக்கு மாவட்ட விசிக அலுவலகத்தில் நடைபெற்றது. மகளிர் விடுதலை இயக்க மாவட்ட செயலாளர் எஸ் மேரி மற்றும் வாணியம்பாடி நகர செயலாளர் ஷர்மிளா, ஆலங்காயம் பேரூராட்சி நகர செயலாளர் தமிழ்துறை, மோகனூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் சிறுத்தை சந்தர், மாதனூர் மேற்கு ஒன்றிய பொறுப்பாளர் பழனி ஆகியோர் கலந்து கொண்டு புடவைகளை வழங்கினர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் அக்டோபர் 2ஆம் தேதி கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாட்டையொட்டி முற்போக்கு மாணவர் கழக மாநில துணை ஒருங்கிணைப்பாளர் தலித் செவ்வேந்தன் ஒருங்கிணைப்பில் சென்னை அண்ணாநகர் சட்டமன்ற தொகுதியில் அண்ணாநகர் சட்டமன்ற தொகுதி துணை அமைப்பாளர் தமிழணியன் முத்தமிழன் தலைமையில் இருசக்கர வாகன முகப்பு பகுதியில் மது ஒழிப்பு மாநாடு ஸ்டிக்கர் ஒட்டும் நிகழ்வு நடைபெற்றது. இந்நிகழ்வில் அம்பேத்கர் சட்டக்கல்லூரி இணை அமைப்பாளர் கலையரசன், லயோலா கல்லூரி ஒருங்கிணைப்பாளர் பாலு, பிரகாஷ், பிரீத்திக் ஆகியோர் பங்கேற்றனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் அக்டோபர் 2ஆம் தேதி கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் நடைபெறவுள்ள மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு குறித்து நெல்லை பாளையங்கோட்டையில் உள்ள செயின்ட் சேவியர்ஸ் கல்லூரியில் மாணவ மாணவிகளுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நெல்லை மாவட்ட செயலாளர் சேகர் தலைமையில் மகளிர் விடுதலை இயக்க மாநில துணை செயலாளர் அமுதா மதியழகன், சமூக ஊடக மையம் மாநில செயலாளர் சஜன் பராஜ் மற்றும் விசிகவினர் துண்டு பிரசுரம் வழங்கி பரப்புரை மேற்கொண்டனர். இந்த நிகழ்வில் மகளிர் விடுதலை இயக்க நெல்லை மாவட்ட பொறுப்பாளர் பிரியா மனோகரன், நெல்லை தொகுதி செயலாளர் பாஸ்கா, மாவட்ட ஊடக மையம் அமைப்பாளர் நடராஜன், வழக்கறிஞர் அணி மாநில துணை செயலாளர் தமிழ் செல்வன், முருகன் கண்ணா, டவுன் பகுதி செயலாளர் சங்கரன், பேட்டை அப்துல்லா, பாளை ஒன்றியம் அருள்ராஜ் மற்றும் விசிகவினர் பலர் கலந்து கொண்டனர்.
நம்முடைய மகத்தான மக்கள் தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்களின் தலைமையிலே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மகளிர் விடுதலை இயக்கத்தின் சார்பிலே மது மற்றும் போதைப் பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு நடைபெறுகிறது. அதனையொட்டி தமிழகம் எங்கும் பரப்புரை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மாநாட்டை குறித்து, மாநாட்டின் தேவையை குறித்து, மாநாட்டின் கோரிக்கைகளை குறித்து தமிழகம் எங்கும் பரப்புரைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. கிராமந்தோறும் தெருமுனை கூட்டங்கள், கிராம கூட்டங்கள், மக்கள் சந்திப்பு கூட்டங்கள் நடைபெற்று வருகிறது. அதே போல திருநெல்வேலி மாவட்டத்திலையும் இங்கே மாவட்ட செயலாளர் MC Sekar அவர்களது ஒருங்கிணைப்பில் மகளிர் விடுதலை இயக்கத்தின் மாநில துணை செயலாளர் அக்கா அமுதா மதியழகன் அவர்களுடைய தலைமையில தொடர்ந்து மாநாட்டுக்கான பரப்புரையை மேற்கொண்டு வருகிறார். மாநாட்டு பணிகளை ஒருங்கிணைத்து வருகிறார். அந்த வகையில் இன்றைக்கு தூய சவேரியார் கல்லூரியிலே பாளையங்கோட்டையிலே மாணவர்களுக்கு மாநாடு குறித்த ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக துண்டறிக்கைகளை வழங்கி பரப்புரையை மேற்கொண்டுள்ளோம். வரும் அக்டோபர் 2 பெருந்திரளாக திருநெல்வேலி மாவட்டத்திலே இருந்து மகளிர் பெருந்திரளாக கலந்து கொள்ள உள்ளனர். மகளிர் உள்ளிட்ட விடுதலை சிறுத்தைகள் அனைவரும் பங்கேற்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம்.
கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவிலில் ஒன்றிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் அவசர செயற்குழு கூட்டம் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் அக்டோபர் 2ஆம் தேதி கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் நடைபெறவுள்ள மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு குறித்து ஆலோசிக்கப்பட்டது. இதில் காட்டுமன்னார் கோவில், திருமுட்டம் மற்றும் குமராட்சி ஒன்றியங்களில் இருந்து 200 வாகனங்களில் சுமார் 10,000த்திற்கும் அதிகமான பெண்களை அணி திரட்ட வேண்டும் என்றும் வீடு வீடாக துண்டு பிரசுரங்களை விநியோகம் செய்ய வேண்டும் என்றும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. கடலூர் தெற்கு மாவட்ட செயலாளர் மணவாளன் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில அமைப்பு செயலாளர் அப்துல் நாசர், மகளிர் விடுதலை இயக்கத்தின் மாநில துணை செயலாளர் ராஜலட்சுமி, மாவட்ட செயலாளர் அமுதமொழி, பூசமணி கீதா, ஒன்றிய செயலாளர் செல்வராணி, கனிமொழி, சவிதா மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தொகுதி துணை செயலாளர் சக்திவேல் ராவணன், வெற்றிவேந்தன், ஒன்றிய துணை செயலாளர் இளந்தமிழன், நகர செயலாளர் நாகராஜன், திருநாவுக்கரசு, கஸ்பாவாலா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் அக்டோபர் 2ஆம் தேதி கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் நடைபெறவுள்ள மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு குறித்து திருவண்ணாமலை கிழக்கு மாவட்டம் வந்தவாசி 2வது வார்டு கோட்டை காலனி பகுதியில் மகளிர் விடுதலை இயக்க நகர செயலாளர் கோகிலா தலைமையில் தெருமுனை பிரச்சாரம் நடைபெற்றது.
மகளிர் விடுதலை இயக்க மாவட்ட செயலாளர் மகேஸ்வரி, நகரமன்ற உறுப்பினர் ஷீலா, மாவட்ட துணை செயலாளர் லட்சுமி, சித்ரா ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளர்களாக மாவட்ட செயலாளர் அசுரவடிவேல், மாநில துணை செயலாளர் மூவேந்தன், நகர செயலாளர் இனியவன், தொகுதி அமைப்பாளர் அன்பரசு, ஒன்றிய செயலாளர் ரஞ்சித் ஆகியோர் கலந்து கொண்டு விளக்க உரையாற்றினர். இந்நிகழ்ச்சியில் நகர பொருளாளர் சீனுகுமார், நகர துணை செயலாளர் இருதயராஜ், நகர துணை செயலாளர் ஜாஃபருல்லா, மாவட்ட பொறுப்பாளர்கள் மீரான், வெங்கடேசன், ராதாகிருஷ்ணன், மோகவரணம், ஜோசப், ஏழுமலை, வேலா, அரவிந்த், சாரதி, ஆதி, மலையருள், அஜித், அர்ச்சனா, ஆனந்தி, ஜெயந்தி, கோவிந்தம்மாள், கண்ணகி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் அக்டோபர் 2ஆம் தேதி கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் நடைபெறவுள்ள மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாட்டையொட்டி மக்களை தேடி என்ற தலைப்பில் நாமக்கல் கிழக்கு மாவட்டம் எருமப்பட்டி ஒன்றியத்தில் வரகூர் கிராம பகுதியில் நாமக்கல் கிழக்கு மாவட்ட செயலாளர் மும்பை அர்ஜுன் பொதுமக்களிடம் மாநாட்டிற்கான அழைப்புதலை வழங்கினார். மேலும் மாநாட்டில் கலந்து கொள்ள உள்ள பெண்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநாட்டு சீருடை வழங்கினார். இந்நிகழ்வில் 100க்கும் மேற்பட்டோர் தன்னை விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இணைத்துக் கொண்டனர். இதில் வரகூர் பொறுப்பாளர்கள் ஹரிதா, சத்ரியன், வாசுதேவன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் திருவண்ணாமலை தெற்கு மாவட்டத்தின் மகளிர் அணி புதிய மாவட்ட செயலாளராக சுகந்தி மருதுபாண்டி என்பவர் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். இந்நிலையில் அவர் செங்கம் புதிய பேருந்து நிலையம் எதிரே உள்ள புரட்சியாளர் அம்பேத்கரின் முழு உருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து அக்டோபர் 2ஆம் தேதி கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் நடைபெறும் மது மற்றும் போதைப்பொருள் விழிப்புணர்வு மகளிர் மாநாட்டிற்கு பெண்கள் அணிந்து செல்ல இருக்கும் சேலை கட்சி நிர்வாகிகளுக்கு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் செங்கம் நகர செயலாளர் ஆட்டோ ஆறுமுகம், டாஸ்மாக் தொழிலாளர் விடுதலை முன்னணி மாநில துணை செயலாளர் ரத்தினம், நகர துணை செயலாளர் சத்யராஜ், நகர பொருளாளர் அன்புராம் மற்றும் ஏழுமலை, ரகு, சின்னராசு, குணா உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் அக்டோபர் 2ஆம் தேதி கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் நடைபெறவுள்ள மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு குறித்து தெருமுனை பிரச்சார கூட்டம் மதுரை மாநகர் தெற்கு மாவட்டம் சார்பாக சிம்மக்கல் MMC காலனியில் நடைபெற்றது. மாநகர் தெற்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் ரவிக்குமார் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் மகளிர் விடுதலை இயக்கம் மாவட்ட அமைப்பாளர் ராணி முன்னிலை வகித்தார்.
இதில் ரேவதி அழகர்சாமி ராணி, சிம்மக்கல் காளீஸ்வரி, எல்லாளன் எட்வின் செல்லையா, லாரன்ஸ் ஆகியோர் கலந்து கொண்டு கருத்துரை வழங்கினர். இந்நிகழ்வில் கட்சி நிர்வாகிகள் பாண்டியன், பூமிநாதன், மோகன், மஞ்சள்மேடு சீனி, thiruma கணேசன், சிம்மக்கல் முருகன், மேலவாசல் மாரி, திராவிடன் ஜீவா, பாலசிங்கம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் அக்டோபர் 2ஆம் தேதி கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் நடைபெறவுள்ள மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு குறித்து தஞ்சை மைய மாவட்ட ஆலோசனைக் கூட்டம் பாப்பா நாட்டில் தஞ்சை மைய மாவட்ட செயலாளர் ஜெய்சங்கர் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் கள்ளக்குறிச்சியில் நடைபெறும் மது ஒழிப்பு மகளிர் மாநாட்டில் தஞ்சை மைய மாவட்டம் சார்பில் 25 வாகனங்களில் சென்று பங்கேற்பதென்றும் மைய மாவட்டத்தில் பட்டா இல்லாதவர்களுக்கு உரிய அதிகாரிகளிடம் பேசி பட்டா பெற்றுத் தருவது என்றும் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இக்கூட்டத்தில் கொள்கை பரப்பு துணை செயலாளர் மோத்ச குணவழகன், தஞ்சை மாநகர செயலாளர் தமிழ் முதல்வன் தலைமையில் மகளிர் அணிக்கு பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டனர். அதில் மகளிர் அணி மாவட்ட அமைப்பாளராக விஜயலட்சுமி, இணை அமைப்பாளராக பார்வதி, செல்வி புண்ணியமூர்த்தி, ரோசி கண்ணன், ஒரத்தநாடு பகுதி அமைப்பாளராக ஜெயலட்சுமி, ஜெயப்பிரியா கோமதி, தஞ்சை ஒன்றிய அமைப்பாளராக பிரியா வசந்தா உள்ளிட்டோர் நியமிக்கப்பட்டனர். இக்கூட்டத்தில் தொழிலாளர் விடுதலை முன்னணி மாவட்ட அமைப்பாளர் யோகராஜ் மற்றும் வீராசாமி, ஜெயராமன், திருமேனி, மாசி ராஜா உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் அக்டோபர் 2ஆம் தேதி கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் நடைபெறவுள்ள மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு குறித்து திருச்சி மாவட்டம் மணப்பாறை அடுத்த பன்னாங்கொம்பில் 100 நாள் வேலை திட்ட பெண்களிடம் திருச்சி தெற்கு மாவட்ட செயலாளர் ஆற்றலரசு தலைமையில் துண்டு பிரசுரம் வழங்கி விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. இதில் சிறப்பு அழைப்பாளராக மேலிட பொறுப்பாளர் வழக்கறிஞர் திருமார்பன் கலந்து கொண்டு மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாட்டை பற்றி விளக்கி பேசி துண்டு பிரசுரங்களை வழங்கி மாநாட்டிற்கு அழைப்பு விடுத்தார். இந்த நிகழ்ச்சியில் ஒன்றிய செயலாளர் அன்பரசன் மற்றும் பிரதீப் ராஜா, மோகன சுந்தரம் ஆகியோர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் அக்டோபர் 2ஆம் தேதி கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் நடைபெறவுள்ள மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாட்டையொட்டி நாகை மாவட்டம் வேதாரண்யம் கிழக்கு ஒன்றிய பகுதியில் ஒன்றிய செயலாளர் வேங்கை தமிழன் தலைமையில் மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு பிரச்சார கூட்டம் நடைபெற்றது. வேதாரண்யம் ஒன்றியம் புஷ்பவனம், காரியாபட்டினம், ஆயக்காரன்புலம் உள்ளிட்ட 15க்கும் மேற்பட்ட ஊர்களில் நடைபெற்ற இந்த பிரச்சாரத்தினை மாநில துணை செயலாளர் முத்தமிழ் செல்வி மற்றும் மகளிர் மாவட்ட செயலாளர் வேம்பு ஆகியோர் துவக்கி வைத்தனர். இதில் மேற்கு ஒன்றிய செயலாளர் ரவிச்சந்திரன், சரவணன், முத்துசாமி, ராகுல் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் அக்டோபர் 2ஆம் தேதி கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் நடைபெறவுள்ள மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு குறித்து மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி முருகன் கோவில் அருகில் தெருமுனை பிரச்சாரம் நடைபெற்றது. இதில் அனைத்து கட்சி நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் அக்டோபர் 2ஆம் தேதி கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு நடைபெறவுள்ளது. இந்நிலையில் தருமபுரி மைய மாவட்டம் நல்லம்பள்ளி மேற்கு ஒன்றியம் சார்பில் ஆலோசனைக் கூட்டம் நல்லம்பள்ளி மேற்கு ஒன்றிய செயலாளர் சந்தானமூர்த்தி தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளர்களாக மைய மாவட்ட செயலாளர் தாக்கு பாண்டியன் பங்கேற்று சிறப்புரையாற்றினார். இந்த கூட்டத்தில் மாவட்ட அமைப்பாளர் ரங்கநாதன், கிள்ளி வளவன், தொகுதி செயலாளர் முரளி லோகநாதன், மார்க்கண்டம் அமராவதி கனகராஜ், அம்பேத்கர் சிவசங்கர், வீரபத்திரன், மாது தர்மதுரை, ஸ்ரீகிருஷ்ணன், சின்னப்பையன், மணிராஜா, குப்புசாமி, துரை ரமேஷ், சிவலிங்கம், மைய மாவட்ட மகளிரணி செயலாளர் கம்சலா, துணை செயலாளர் பிரியா தீபா, நல்லம்பள்ளி மேற்கு ஒன்றிய பொருளாளர் சம்பத் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.